பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
பெங்கல் புயல் இங்கே இருக்கிறது, உதயநிதி ஸ்டாலின் எங்கே இருக்கிறார் அப்படின்னு அதிமுக காரனுங்கெல்லாம் புயல் வந்த அன்னைக்கு கேட்டிருந்தானுங்க. அவர் ட்விட்டர் பேஜில் போய் பாருங்கடா, எந்தெந்த ஏரியாவில் பார்வையிட்டு இருக்காரு அப்படின்னு தெரியும்.
காலையில் வந்து அதிகாரிகளோட வீட்டில் ஆலோசனை. ஒரு 11 மணி 12 மணிக்கு வந்து சென்னை மாநகராட்சியினுடைய வார் ரூமில் போய் அங்கே வந்து சந்திப்பு.
சிஎம்மும் டெப்டி சிஎம்மும் பம்பரமாக சுற்றிக்கிட்டு இருக்கும்போதே இவங்க எங்கேன்னு கேள்வி கேட்குறேன். சரி கேட்டானுங்களே.
இன்னொருத்தர் சொன்னான், சவுக்கு சங்கர் தமிழகத்திலே இல்லை.
ம் ம்
நேற்று கூட அவன் நாள் தான் என்ன தமிழகத்திலே இல்லை அப்படின்னு அவர் கோட் பண்ணி சிடி நிர்மல்குமார் வந்து எங்கேன்னு கேட்குறாரு, இவர் வந்து தமிழகத்திலே இல்லை அப்படின்னு அவன் கோட் பண்ணுறாரு.
இப்போதான் நமக்கு ஒரு டவுட் வந்துச்சு.
ம்
சரி, வழக்கமாகவே வந்து நல்ல நாள்லேயே இவர் சென்னையில் இருக்க மாட்டார் எடப்பாடி பழனிசாமி, புயல்லாம் வந்திருக்கே அவர் எங்கேன்னு பார்த்தா அவர் 2 நாளாக ஆளையே காணோம்.
ம் ம்
கதிரவன் ஒரு முன்னாள் எம்எல்ஏ பார்வர்டு பிளாக்கு, அவர் வந்து ஒரு படத்தை கொண்டு வந்து போட்டார்.
ஆமாம்.
என்னன்னா அவங்க வீட்டில் நடந்த ஒரு கல்யாண விசேஷம்.
ம்
மொத ஆளா எடப்பாடி பழனிசாமி விழாவை சிறப்பிக்க உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்.
ம்
அந்த போட்டோ வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஆசாமி 2 நாளா எங்க இருந்தார் அப்படின்னு.
ம்
அப்புறம் முதல்ல உங்க பொதுச் செயலாளர் எங்கடா இருக்காரு அப்படின்னு கேட்டோம்னா அவர் எங்க வேணாலும் இருப்பாரு, அவருக்கு 1008 வேலை இருக்கு, அவருக்கு தண்ணியில கண்டோன்னு கதை சொல்லிட்டு இருந்தாருங்க.
ம்
அப்புறம் வேறு வழி இல்லாமல் ஊர்ல இருந்து அப்படியே நேராக விழுப்புரம் போய் பார்வையிடுறேன் அப்படின்னு சுத்திட்டு இருக்காரு.
ம்.
அதை 29ஆம் தேதி தான் சொன்னார், கட்சியில ஏன் சண்டை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. இவரே கள ஆய்வில் கலவரம் நடக்காமல் தடுக்கும் பொருட்டு எடப்பாடியாரே நேரடியாக களமிறங்குறாருன்னு நியூஸ்ல போட்டாங்க. உள்ள போயிட்டு அந்த கூட்டத்தில் சண்டை நடக்கல. வெளியே வந்து நிருபர்கள் கேட்குறாங்க, ஏன் எல்லா பக்கமும் குத்துவெட்டாவே இருக்கு அப்படின்னா, எங்க கட்சி ஆரோக்கியமா இருக்குங்கிறதுக்கு இதுதான் அத்தாட்சி.
அதாவதுங்க, ஆரோக்கியமான கட்சி, சுதந்திரமா செயல்படுகின்ற கட்சி, கருத்துக்களை பரிமாறி ஒரு நல்ல ஆலோசனை கிடைக்கப்பட்ட பிறகு அங்க இருக்கின்ற கழக நிர்வாகிகள் களப்பணியில் ஈடுபட்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் மிக சிறப்பாக பணியாற்ற என்பதற்காக இந்த கள ஆய்வு கூட்டமே நடக்குது.
கள ஆய்வுன்னா 4 கருத்துக்கள் சொல்லத்தான் செய்வாங்க, சண்டையெல்லாம் போடத்தான் செய்வோம். சண்டை போட்டால் தான் அந்த கட்சி ஆக்டிவா இருக்குன்னு அர்த்தம். மற்ற கட்சிகள் மாதிரி
ஏன்னா சட்டசபையிலேயே வந்து மைக்கை பிடுங்கி மண்டையை உடச்சிக்கிட்டாங்க. 88 ஜனவரி மாதம் சட்டசபையிலே வந்து மண்டையை உடச்சிக்கிட்டாங்க.
கூட்டம்னு வச்சா விருந்து சாப்பிட்டு போற கட்சி எங்க கட்சி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் விருந்து சாப்பிட்றதுக்கு தான் ஒவ்வொரு ஊரா.
ம். தாமரக்கடினா வெளியில் வந்து கணக்கு சொன்னார், நான் 3 பேர் மூக்கு உடைச்சேன், 4 பேர் பல்ல உடைச்சேன் அப்படின்னு சொல்லி தாமரக்கண்ணி வந்து வெளியில் கணக்கு சொல்லிட்டு போனார் அன்னைக்கு.
இது தவெக தான் ஏதோ ஒரு மீட்டிங் ஒன்று நடத்திட்டு இருக்காங்க. இந்த தனியார் செய்தி சேனல்கள் கல்யாண மண்டபத்தை ஒன்று வாடகைக்கு எடுத்து எல்லா கட்சியிலிருந்தும் டிபேட்டுக்கு ஆளை கூப்பிட்டு பட்டிமன்றம் மாதிரி ஒன்றை நடத்துறது. இவர் விசுவின் அரட்டை அரங்கம் மாதிரி ஒன்று நடத்துறது. அது என்னைக்கு பஞ்சாயத்தாக போகுதுன்னு தெரியல. என்னன்னா வர்றவங்க எல்லாம் வந்து தன் சார்பில் கை தட்டுறதுக்கு ஜேன்னு கத்துறதுக்கு 10-100 பேரை கூட்டிட்டு வந்துடுறாங்க.
என்னைக்கு அங்கே ம்
இப்போ யார் பேசுறப்ப என்ன பொருளோட பேசுறலாம் தேவையில்லை, பேசும்போது கத்தணும், அதுதான் அசைன்மெண்ட்டு.
ம் ம்
இதுல பல தடவை BJP காரணங்களால சண்டை வர்றது,
நம்மளும் சொல்லிக்கிட்டே இருக்கோம், நம்ம வாயில வேற விழுந்துக்கிட்டே இருக்காங்க, இப்படி பண்ணாதீங்கடா, அரங்கு கூட்டமாக வச்சு பண்ணுங்கடா.
அடிதடி ஆகுது. கடைசியா அவங்க மதிவதனி, திக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி பேசும்போது கூட எந்திரிச்சு பஞ்சாயத்து ஆச்சேன்.
பெரிய பஞ்சாயத்து ஆச்சு.
இது தேவையில்லாத வேலை, இது என்னைக்கு இருந்தாலும் ஏழரையில தான் கொண்டு போய் உளுத்துடும்னு சொல்லிட்டு இருக்கான். அவனுங்களும் கேட்கறது இல்லை. அவனுங்களுக்கு இது வந்து சாதி சண்டை மைதானம் மாதிரி உன்னை பார்த்து டிஆர்பிக்காக அதை பண்றானுங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதுல ஒரு ஆள் பேசியிருந்தாப்புல தாவேக்கால இருந்து, அதிமுக அழிஞ்சு போன கட்சிங்க, அதுக்கு வாழ்வு கொடுக்கறதுக்கு அதை முதலமைச்சராக்கிறதுக்காக நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், செத்து போன கட்சி எதுக்கு எழுப்பி விடுறீங்கன்னு எங்களை கேட்க மாட்டாங்களா, நாங்கள் எங்கள் தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு
ம். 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 ம்.
ரெண்டு பேரையும் நாங்க சமமான அளவுல தான் பிப்ரவரி 2ஆம் தேதி அறிக்கை எடுத்து பின்னாடி படிச்சு பாருங்க.
அப்ப அதிமுக?
அதிமுக கரப்ஷன் பார்ட்டி தான், எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதிமுக ஊழல் கட்சி தான். இந்த மண்ணில் தமிழக வெற்றி கழகத்தும் எதற்காக துவக்கப்பட்டது, உங்களுடைய கொள்கை எதிரி யார், அரசியல் எதிரி யார் என்பதை அறிவிப்பதற்கான மாநாடு அது. அந்த மாநாட்டில் போயிட்டு இல்லப்பா எங்களுக்கு திமுக எதிரி இல்லப்பா, பாஜக எதிரி இல்லப்பா, அதிமுக அழிக்கிற கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்ப்பா. காமெடியா இருக்காது? காமெடியா இருக்குமா இருக்காதா? ஏங்க அது அந்த கட்சி இல்லாத கட்சியை நீங்க அழிக்கிறதுக்கு நீங்க எதுக்கு உருவாகிட்டு இருக்கீங்க கேட்பாங்களா இல்லையா?
ஒரே போர்டாக போட்டு முடிச்சு விட்ருக்காங்க. அண்ணாமலை நேற்றுக்கு ரிட்டன் தரையிறங்கி விட்டார் அண்ணாமலை. நியூஸ்லலாம் ஏவுகணை உக்ரைன்லேருந்து கிளம்புன மாதிரி வந்து தரையிறங்கி என்ன பண்ணாருன்னு பார்த்தா, ஏர்போர்ட்டில் பேட்டி கொடுக்க மாட்டேன், இது எங்கள் மாமியா நாகம்மா மேலே சத்தியம் சொல்லிட்டு தான் லண்டன் போனாப்புல, வந்துட்டு அதே ஏர்போர்ட்டில் பேட்டி.
அது வரைக்கும் வந்து இவர் வேற கருநாகராஜன் பேசிகிட்டு இருந்தாப்புல. பேசிக்கிட்டு இருந்துட்டு அடுத்து இது தொடர்பாக அண்ணன் பேசுவார்னோடனே அண்ணாமலை பேச ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஊடகவியலாளர் என்ன பண்ணிருக்கணும், டக்குன்னு மைக்கை பூரா எடுத்துட்டு கிளம்பியிருக்கணும். நீங்கள் தான் பேட்டி கொடுக்க மாட்டீங்களே அப்படின்னு கிளம்பியிருந்தா அது ஒரு சம்பவமாக இருந்திருக்கும். ஆ?
ஏர்போர்ட்லேருந்து நேராக கோயம்புத்தூரில் போய் மீட்டிங்.
ம்.
ஏர்போர்ட்டில் தான் வந்து விஜய் நாங்கள் வரவேற்கிறோம், அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, இது மாதிரியான வரட்டுங்க, வயசு பசங்க வரட்டும், ஆசைப்படுறாங்க வரட்டுங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கே போய் மீட்டிங்கில் மேலே ஏறி கிச்சடி பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு விஜய்.
வரட்டுங்கண்ணா. ம். ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புது அரசியல் என்ன, கிச்சடி பாலிடிக்ஸ். இந்த வடிவேலு சொல்ற மாதிரி தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் ஒரு குத்து, இந்த சித்தாந்தத்தில் கொஞ்சம், அந்த சித்தாந்தத்தில் கொஞ்சம், இந்த தலைவர் போட்டோ இங்கே போடு, இந்த தலைவர் போட்டோ இங்கே போடு, மொத்தமாக 10 தலைவர் போட்டோ போட்டால் யாரும் நம்மளை கிரிட்டிசைஸே பண்ண மாட்டாங்கிற அரசியல் கட்சிகளும் இங்கே வந்திருக்கு. அது எப்படிங்க ரச சாதத்தையும் தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் கலந்து வச்சுட்டு இது புது ஐட்டம்னா எப்படிங்க சாப்பிடுவாங்க? ரச சாதம்னு சொல்லுங்க, சாம்பார் சாதம்னு சொல்லுங்க, தயிர் சாதம்னு சொல்லுங்க, மூன்றுக்கு வேணா மூணையும் சேர்த்து மக்கள் சாப்பிடுவாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அந்த அரசியல் உலகத்துல எங்கேயும் ஜெயிச்சது கிடையாது.
ஒன்று தயிர் சாதம் போடுறேன்னு சொல்லுங்க, ரசம் போடுறேன்னு சொல்லுங்க, சாம்பார் போடுறேன்னு சொல்லுங்க, மூணையும் கலந்து வச்சா BJP மாதிரிலாம் இருக்கும்.
ம். ம்.
இது எப்படி மனுஷன் திம்பானா?
ம். ம்.
உலகத்தில் எந்த நாட்டிலேயுமே இப்படிப்பட்ட அரசியலெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு விஜயை வர வேண்டியது. அண்ணாமலை விஜயை நோண்ட நோண்ட, பாஜக விஜயை நோண்ட நோண்ட பாஜகவுக்கு அது ஒரு விதத்தில் நன்மை தான். ஏன்னா விஜய் மாதிரியான ஒரு சினிமா நடிகர் கட்சி ஆரம்பித்து ஓட்டரசியல் பங்கு பெற்றால் அதனால் மிக குறைந்த அளவில் பாதிப்பு ஏற்படக்கூடிய கட்சி பாஜக தான். அது எத்தனாவது இடத்துக்கு தள்ளப்படுதுங்கிற ரெண்டாவது பிரச்சனை. பாஜகவுடைய வாக்கு வங்கியில் அது பெரிய சலனத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா அவங்க மெர்சல் பட காலத்திலிருந்து விஜயை ஜோசப் விஜயின்னு காயின் பண்ணி இந்துக்களுக்கு எதிரானவர், பாஜகவுக்கு எதிரானவர், இந்து தர்மத்துக்கு எதிரானவர், அவர் கிறிஸ்தவர், பாவாடை, வாட்டிகன் கைக்கூலின்லாம் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ அவர்களுக்கு வந்து அப்ப இருந்தே விஜய் ரசிகர்களுக்கும் BJPனா எந்த ஈடுபாடும் பெருசா இருக்காது. அந்த டைம்ல இருந்தே கிட்டத்தட்ட 5-6 வருடங்களாகவே அது சீசன் பண்ணப்பட்ட ஒன்று. அதனால அவர்களுக்கு வாக்கு போவதற்கு ஒன்றுமே இல்லை. இதுல BJPயுடைய பிளான் என்னன்னா, அவங்க ஏன் இதை குஷியா கொண்டாடுறாங்க, யாருமே கண்டுக்கலைனாலும் கூட வந்தோடனே மேடை ஏறி விஜயை நோண்டுவதற்கான தேவை அண்ணாமலைக்கு ஏன் வருதுன்னா, ஆல் இண்டியா லெவல்ல ஒவைசி இப்படிதான் வந்து அவங்க காயின் பண்ணாங்க. காங்கிரசுடைய பலம் என்பது சிறுபான்மையினர், சிறுபான்மையினர் வாக்குகள் முழுமையாக காங்கிரசுக்கு போகாமல் தடுப்பதற்கு அவர்களுக்கு ஒரு பிளேயர் தேவைப்பட்டது. ஓவைசி மிக தீவிரமாக பாஜகவை எதிர்க்கிறேன் அப்படின்னு சிறுபான்மையினர் சமூகத்திலிருந்தே ஒரு லீடர் வர்றாரு அப்படின்னா அதற்கு கணிசமான வாக்குகள் போகின்றன. இது ஓட்டரசியல்ல பல்வேறு மாநிலங்கள்ல வெற்றி வித்தியாசம்ங்கிற விழுக்காட்டை பார்த்தீங்கன்னா அது ஓவைசி வாங்கின வாக்காக தான் இருந்தது. இது அவர்களுக்கு ப்ரூவன் மெத்தட். ஓவைசி மாதிரி ஒரு பிளேயர் வந்தால் அது நமக்கு நன்மை.
ம்.
இந்துத்துவ வாக்குகளை, ஹிந்து மதத்தை சார்ந்தவருடைய வாக்குகளை ஓரணியில் திரட்டுவதற்கு இது எங்களுக்கு உதவுது. இது மாதிரி ஒன்றை தமிழ்நாட்டில் பண்ணுவதற்கு அவங்களால முடியல. ஏன்னா அடிப்படையிலேயே தமிழ்நாட்டில் சிறுபான்மையினருடைய எண்ணிக்கையே மிக குறைவா இருக்கு.
குறைவாக இருக்கு.
அப்போ உடைக்க வேண்டியது எதை? திராவிட கட்சிகள் இங்கு வாக்கு வாங்குவது என்பது தமிழ் உணர்வு, திராவிடம் போன்ற சித்தாந்தங்களை வைத்து, இதையெல்லாம் வைத்துத்தான் பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை ஒரு குடை கீழே திரட்டுறாங்க.
மதசார்பின்மை.
ஸோ இதையெல்லாம் வைத்துக்கொண்டே இதற்கு பிராக்சி உருவாக்கி இது ஓரணியில் திமுக கூட்டணிக்கு திரள்வதை உடைக்கணும். அப்போ பாஜகவுக்கு எதிரான சித்தாந்த ஓட்டுக்களை பல முனைகளுக்கு பிரிப்பதற்கு ஒவைசியுடைய வேறு ஒரு வெர்ஷன் வந்தா, அது நாமளா இயக்கி வந்தாலும் சரி, தானாகவே அரசியல் ஆசையில் வந்தாலும் சரி, அது நமக்கு பயன்படும். சீமானும் அப்படிதான். seeman முற்போக்கு தரப்பில் இருக்கிற தமிழ் உணர்வு அப்படிங்கிற வாக்குகளை ஒரு கணிசமா எடுத்துட்டு போறாரு, 8% எடுத்துட்டு போறாருன்னா, சீமான்கிற கேரக்டர் இல்லைன்னா அது BJPக்கு வருமா, திமுகவுக்கு வருமா?
ம்.
அப்படி பார்த்தா அவர்களுக்கு அதுல ஒரு நன்மை.
திமுக தான்.
இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் ஏன் இந்திய இறையாண்மைக்கு எதிராகவே முழுமையாக செயல்பட்டாலும் சீமானை அவர்கள் தொடுவதில்லைன்னா இப்படி பயன்படுறான். நீங்க ஒன்னு யோசிச்சு பாருங்களேன், ஒரு சாதாரண இஸ்லாமியன் யாராவது ஒரு பாமர மக்கள் ஏதாவது வழக்குல மாட்டினா கூட புல்டோசர் எடுத்துக்கொண்டு போய் வீட்டை இடிக்கக்கூடிய ஆட்கள், பாஜகவுக்கு ஆபத்து, இவன் பேசினாலே நமக்கு ஆபத்துன்னு நினைக்கக்கூடிய ஆட்களை வருடக்கணக்கில் சிறையில் வைக்கக்கூடிய பாஜக ஒவைசி ஏதாவது பண்ணுதா?
ம்.
ஒவைசி வெளியிலேயே இருக்கணும், எல்லா தேர்தல்களையும் பங்கு பெறணும், அவனுடைய மாநிலம் தாண்டி மற்ற வட மாநிலங்கள்லையும் அந்த கட்சி வளர்வதற்கான
தமிழ்நாடு வரைக்கும் போட்டி போடணும் வந்து.
எல்லாத்தையும் அவர்கள் உறுதி செய்கிறார்கள். எந்த விதத்திலும் ஒவைசிங்கிற ஆளுக்கோ அவருடைய கட்சிக்கோ சிக்கலை உண்டு பண்ணாமல் பார்த்துக் கொள்வதுங்கிறது இதுதான் அதனுடைய காரணம். ஸோ அந்த இடத்துல இருந்து தான் விஜயை இப்போது அண்ணாமலை சீண்டுவது. அவங்களும் திருப்பி அவர் திரும்பி சீண்டணும்னா ஏதாவது மேடை ஏறணும். இடைப்பட்ட காலத்தில் இந்த மாநாடு முடிஞ்சதுலேருந்து எங்கேயும் வெளியே வரல. இனி அடுத்து வந்தால் இந்த ஆனந்த vikatan விழாவுக்கு தான் வரணும். அது வரட்டும், அதை பற்றி விரிவாக பேசுவோம். ஸோ இவர்கள் இதெல்லாம் நடந்தாலும் கூட இங்கே ஏன் வந்து நம்ம தைரியமாக இருக்கலாம்னா, இதை தாங்க இப்படி பிரித்தாலும் கூட அதை தாங்கக்கூடிய சொகுசு தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணிக்கு இருக்கிறது, திமுக கூட்டணிக்கு இருக்கிறது. முதல்ல அதிமுகவுடைய வாக்கை அவர்கள் இதற்கு மேல் 20% வச்சிருக்காங்க, 21% வச்சிருக்காங்களா, அதிலிருந்து அவர் உடைத்துட்டு வரட்டும். எவ்வளவு உடைக்கிறாருங்கிறத பார்ப்போம். அதற்கப்புறம் இவர்களுடைய கணக்குகள்லாம் எவ்வளோ ஒர்க் ஆகுதுங்கிறத ரெண்டாவது பார்ப்போம். விடுதலை 2ன்னு ஒரு படம் வரப்போகுது. விடுதலை 1 வந்து வெற்றி பெற்றதை தொடர்ந்து இரண்டாவது பார்ட் ரெடி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பார்ட்டில் சூரி தோள் மேல் பயணிக்கக்கூடிய கதை. இதில் வந்து விஜய் சேதுபதி பெருமாள்ங்கிற கேரக்டர் 80களில் வாழ்ந்த ஒரு மாலே இயக்க போராளியுடைய தோளில் பயணிக்கக்கூடிய கதையாக வந்திருக்கு. அதுக்கு ஒரு ட்ரெய்லரை விடுறாங்க. இந்த ட்ரெய்லர் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து யாருக்கு பதட்டத்தை ஏற்படுத்துதுன்னா ப்ளூ சட்டை மாறனுக்கு. ப்ளூ சட்டை மாறன் வீடியோலாம் போடுறதில்ல, பக்கம் பக்கமாக கட்டுரை.
எழுதுறாரு.
வெற்றிமாறனால் திரிக்கப்படும் வரலாறு பாகம் 1, 2, 3, 4. இவங்கெல்லாம் யாருன்னா ஜெயலலிதா மரணம் அடையும் வரைக்கும் வெளியே சொல்லிக் கொள்ளாமல் ஜெயலலிதா சினிமா துறையில் செய்கிற வெளியில் செய்கிற பல்வேறு வேலைகளுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலை. ஏன்னா அப்பெல்லாம் இவங்க அரசியல் பேசல பெரிய அளவுலனாலும் சினிமாவுக்குள்ள அந்த அம்மா என்னென்ன பண்ணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதுல இவங்களோட ஸ்டாண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவனுங்க யாருன்னு தெரிஞ்சு.
ம்
விஸ்வரூபம் மாதிரியான ஒரு விவகாரத்தில் கமல் ஜெயலலிதாவால் பழிவாங்கப்படும் போது எந்த அளவுக்கு கமலை நக்கலடிக்க முடியுமோ, கமல் வந்து வீட்டை விற்கிறேன்னு சொல்றத இது பண்றதாகட்டும், அந்த படம் திரையிடப்படக்கூடாது, தமிழ்நாட்டில் திரையிடப்படாமல் தடுக்கப்பட்டதும், இன்னும் சூலூர்பேட்டை மாதிரியான இடங்கள்லாம் அங்க இருக்கக்கூடிய ஆந்திராவுக்கு போன் பண்ணி அங்கேயும் திரையிட முடியாமல் தடுக்கப்பட்டது.
ம்
இதையெல்லாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி கரெக்டு தானே, அதெல்லாம் பண்ணக்கூடாது, தப்பு, கமல் என்ன அவ்வளோ பெரிய ஆளா, அந்த மாதிரியான டோன் எடுத்ததையெல்லாம் நீங்கள் மொத்தமாக வச்சு பார்த்தீங்கன்னா இவர்கள் யார் அப்படிங்கிறத விட அதிமுக காரர்கள், அதிமுக அனுதாபிகள், அம்மா வெறியர்கள்.
அம்மா வெறியர்கள். ம்
அம்மா போனதுக்கப்புறம் எங்கே போய் சேர்றது, எடப்பாடியின் தோளையெல்லாம் வழிப்படுத்தினா சிரிச்சு போடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு புரட்சி வேடம் கட்டி கொண்டு இப்படி திரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஆள்.
ம்
இன்னைக்கு வெற்றிமாறனுடைய திரைப்படங்கள்ல, ஏன்னா வட சென்னையிலேயே வந்து எம்ஜிஆர் சம்பந்தப்பட்ட காட்சிகள்லாம் வரும், அதுலேயுமே வந்து அதிமுக சென்னையின் கரையோரம் இருக்கக்கூடிய மீனவ மக்களை பொய் சொல்லி அப்புறப்படுத்துறதுக்கான வேலை செய்ததெல்லாம் அதுல நெகட்டிவாக தான் காட்டியிருப்பாங்க. அப்ப இவரால் புரிஞ்சுக்க முடியுது. உடனே வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்தை வந்து எப்படி காட்டுறாங்க பாருங்க, அது வந்து எவ்வளவு தப்பு தெரியுமா, கதை நடக்கும் காலகட்டம் கலைஞர் எம்ஜிஆர் காலகட்டம் என தெரிகிறது.
ம் ம்
ஈழ விடுதலை போராட்டத்தை தான் இவர் வேறு வடிவில் எடுத்துள்ளாராம். இதில் விஜய் சேதுபதிக்கு பெருமாள் என்னும் பிரபாகரன் கேரக்டர், இது என்ன புதுசா இருக்கு, பெருமாள்னா கலிய பெருமாளை இதை வச்சுட்டு அவங்க எடுத்திருக்காங்க.
ம் ம் ம்
பிரபாகரனுக்கு இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம்? அதாவது பிரபாகரனுக்கு இப்போ எம்ஜிஆர் வந்து உதவி பண்ணியிருக்காரு, பணம் கொடுத்துட்டு இருக்காரு, அவர் மாதிரியே ஒரு கேரக்டரை வச்சுட்டு அவர் எம்ஜிஆர் அடிப்பதாக எடுப்பதெல்லாம் தப்பு இல்லையா?
ம்
அப்புறம் அதுல ஒரு வசனம்,
இவன் ஒரு கதை சொல்றான், அவங்க ஒரு கதை எடுத்தாங்கன்னா இந்த ஆள் ஒரு கதை சொல்றாப்புல.
அதுல ஒரு டயலாக் வேற வருது, தத்துவம் இல்லாத தலைவர்களால் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்க முடியும், அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காதுன்னு விஜய் சேதுபதி சொல்லுவதா ஒரு டயலாக்.
ம்
அது வந்து இவனுக்கு குடைச்சல் ஏற்படுத்திருச்சு.
உண்மைதானே?
அதாவது இது விஜயை குறிப்பதாக சொல்றாங்க, ஆனா அது உண்மை அது அல்ல.
ம்
அவர்கிட்ட பல முரணான கொள்கை தத்துவங்கள் இருந்தாலும் கூட இந்த வசனம் எம்ஜிஆரை கிண்டல் அடிக்குது. நமக்கு ஒரே கேள்விதான், உயர்வான தத்துவங்களை வச்சுக்கிட்டு மக்கள் விரோத ஆட்சி செய்யும் தலைவர்கள் உயர்ந்தவர்களா, அல்லது தத்துவமே இல்லாட்டியும் எம்ஜிஆர் மாதிரி சொந்த உழைப்பில் சம்பாதித்த தனது சொத்துக்களை பிறருக்கு தானம் செய்தவர் உயர்ந்தவரா?
ம் நம்மளே பேசியிருக்கோம். அம்பிகா ராதாவுக்கு கொடுத்த டாக்டர் கானு நகர் என்ன அப்படின்னு நம்ம பேசியிருக்கோம்.
இல்ல, அது ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு இருக்கு.
அது சொந்த உழைப்பில் எம்ஜிஆர் மூட்டை தூக்கியா சம்பாதிச்சாரு.
உங்கள் ஹீரோ பெருமாள் தன் மக்கள் விடுதலைக்கு போராடிய போது உதவிக்கரம் நீட்டியது எம்ஜிஆர் என்பதை படத்தில் பதிவு செய்துள்ளீர்களா அல்லது மறைத்து விட்டீர்களா அப்படின்னா, எந்த பெருமாளுக்குடா உதவி செய்தார் எம்ஜிஆர்?
ம் நக்சலைட்டுக்கு அப்புறம் கண்ணை கட்டி சுட்டாங்க எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில்.
ஏங்க எம்ஜிஆர்
நரவேட்டையாடினாங்க தருமபுரி பகுதியில். அவங்க என்னென்னா நம்பக்கூடிய கொள்கைக்கு அமைப்பு கட்டுறதுக்காக போகிறாங்க. அமைப்பு கட்ட போனால் ஒன்று நீ வந்து தடை செய்யப்பட்ட இயக்கம்னா பிடிச்சி ஜெயிலில் போடணும். நீ வந்து கண்ணை கட்டி சுட்ட, நீ சுட்ட வரலாற்றை வந்து பதிவு பண்ணி இன்னமும் இருக்குது. அதை நீ மறைக்கவே முடியாது. யார் சுட்டார், சுட்டவரே இன்னும் உயிரோட தான் இருக்கார். ஏன்னா இது எல்லாமே இருக்கும்போது நீ வந்து என்னத்தை வந்து உங்க மாற்றி எடுத்துட்டாங்களா?
அவன் என்ன சொல்றான், தத்துவம் இல்லாத தலைவர் என நையாண்டி செய்கிறீர்கள். இதயவீணை படத்தின் மூலம் காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர் இவர் பாடினார் பார்த்தீங்களா நவநீத கிருஷ்ணன் நாடாளுமன்றத்தில்.
ஆமாம் ஆமாம்.
அந்த பாட்டிலேயே அவரோட கொள்கையை சொல்லியிருக்காரு.
ம்
சத்தியம்தான் நான் படித்த புத்தகம் அம்மா, சமத்துவம் தான் நான் அறிந்த தத்துவம் அம்மா. இது மாதிரியான கொள்கையெல்லாம் வச்சுட்டு தான்டா இருந்தாரு.
இது அவர் எம்ஜிஆரே சொந்தமாக எழுதி பாடினதா என்ன?
இல்லை மஞ்சுளா பாடிட்டு இருக்கோம், இவர் சைடில் நின்று டான்ஸ் ஆடிட்டு இருப்பார்.
ஓட்டைக்குள்ள நண்டு போகிறத காமிச்சிட்டு இருப்பாரு.
கொஞ்சமும் கூச்சப்படுறதே கிடையாது.
கூச்சப்பட்டு அவன் ஏன் அதிமுக அம்மா வெறியனா இருக்க போகிறாங்க? நம்மளும் எவ்வளோ நாள் தான் பொறுமையாக போகிறது இவங்கள்ட்ட.
இல்லை இன்னைக்கு விஜய் ரசிகர்கள் டிபேட்ல ஆள் இல்லாமல் அவர்கள் யாரோ ஒருத்தரை கூட்டு வந்து உட்கார வைக்கிறதும், கொள்கை என்னன்னு கேட்டால் அந்த பாட்டில் சொல்லியிருக்காரு, இந்த பாட்டில் இன்னைக்கு சிரிக்கிறோம்ல. இவங்கெல்லாம் வயசு இந்த ஆளுக்கெல்லாம் 50 55 இருக்கும், இந்த ஆளே இப்படித்தான் இருக்காங்கிறானா? அது காலங்காலமாக இப்படிதான் இருந்து வந்திருக்காங்க. அதுக்கு சொல்லுவதற்கு எந்த கூச்சமும் இவர்கள் படுவதில்லைங்கிறதான் அதனுடைய விஷயம்.
அது இதில் என்ன கொடுமைன்னா, இன்னொரு பக்கம் இவங்களுக்கு ஆப்போசிட்டாக நீங்கள் அதை அரசியல் பண்ணிட்டு இருந்தது திமுக. திமுக ஹெய்டேக்கரு, ஹெகலு, மார்க்ஸு, எங்கல்ஸு இவங்களை ஆராய்ச்சி பண்ணி முரசொலியில் கற்று வந்துகிட்டு இருக்கோம். இவங்களோட அரசியல் பண்ணணும் இந்த பக்கம். எவ்வளோ கொடூரமான நிலைமையை பாருங்க அன்னைக்கு.
இன்னொன்று கொண்டு வராங்க, கலிய பெருமாளை வந்து வேட்டையாடுனதெல்லாம் கலைஞர் தானே.
ம் பாடுறா எதிர்கட்சி தலைவர் அன்னைக்கு.
எது இல்லை, இந்த மாலே வேட்டை என்பது வந்து 77 தொடங்குனது ஒன்றும் இல்லைல்ல, அதுக்கு முன்னாடி கலைஞர் தானே இருந்தார்.
அப்புறம் ம்
68லேருந்து 69லேருந்து கலைஞர் இருந்த பீரியட்லையும் இதெல்லாம் நடந்துட்டு தானே இருந்துச்சு.
ம்
இதில் சிம்பிளான லாஜிக், மார்க்சிய லெனினிஸ்ட் இயக்கம் என்பதை நீங்கள் என்னவா அணுகிறதுன்னு ஒன்று இருக்குது. வெற்றிமாறன் தன்னுடைய படத்தில் ஊருக்குள்ள இருக்கக்கூடிய பொறுக்கிகள், ரவுடிகள், வேறு எந்த கொள்கை சித்தாந்தமும் இல்லாமல் தான் வளர்வதற்கும் வாழ்வதற்குமாக ரவுடிசம் பண்ணிட்டு இருந்த ஆட்களையே சினிமாவில் காட்டும்போது ராஜன் ஒரு கேரக்டர் வச்சு அவன் வந்து ஹூக் அடிக்கிறதே மக்களுக்காக தான் நீங்க மாத்தி காட்டிட முடியும். உண்மையில ஹூக் அடிச்சவன் மக்களுக்காக அடிச்சானா தனக்காக அடிச்சானான்னு ஊருக்குள்ள போய் விசாரிச்சாதான் தெரியும். அப்படியெல்லாம் வந்து ஒரு ரவுடி சித்தாந்த பின்புலத்தோடலாம் அப்படி யாரும் இருக்கிறது கிடையாது.
இயக்கமா.
இப்போ அன்றைய மாலே இயக்கத்தையும் இப்போ கலிய பெருமாள்னு நீங்க சொல்றாங்கல்ல, கலிய பெருமாள் எம்ஜிஆர் ஆட்சிக்கு முன்பே இருந்தார்னாலும் அவர் கைது செய்யப்பட்டிருக்கார்.
ஆமாம்,
திமுக ஆட்சியிலேயே கைது செய்யப்பட்டு, எதுக்கு கைது செய்யப்பட்டார்?
கொலை செய்யறதுக்கு
குண்டு ரெடி பண்ணிட்டு தயார் செய்து கொண்டு இருக்கும் போது இவர் வெளியே யாரும் வருவாங்களான்னு பாக்குறதுக்காக வெளியே போயிட்டாரு. இவங்க இவருடைய உறவினர்களே அங்கிருந்து 3 பேர் இறந்து போனாங்க.
இறந்து போயிட்டாங்க.
சொந்த இடத்தில் குண்டு தயாரிச்சு ஆள் செத்து போனா வந்து அரெஸ்ட் பண்ணாம வேற என்ன செய்வாங்க? நீங்க இவர்கள் புரட்சியாளர்கள், இவர்கள் மார்க்ஸை பேசியவர்கள், எங்கல்ஸை பேசியவர்கள், அதனால இவர்களுக்கு குண்டு தயாரிப்பதற்கு அனுமதி கொடுக்க முடியும்னா ஒரு போலீஸ் சொல்ல முடியும்?
இல்லை தோழர் தியாகு, இல்லை தியாகு, தோழர் தியாகு இன்னும் இருக்காரு, பேசிக்கிட்டு இருக்காரு, இயங்கிட்டு இருக்காரு.
இருக்காரு.
அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார்? அவர் அழித்தொழிப்பு. அழித்தொழிப்புனா பண்ணையார்களை போய் எந்த சம்பந்தமும் இல்லை, அதாவது முன்பின் உறவு பகை இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவன் பண்ணையார், அவன் வந்து பண்ணை அடிமைகளை வைத்து விவசாயம் பண்ணுறான். பண்ணை அடிமை ஒழிப்பு முறைக்கு பண்ணையாரை ஒழிக்கணும். அவன் போய் பண்ணையாரை போட்டுறது. கொலை கேஸில் தான் அவர் உள்ளே போனார்.
அது நக்சல் பாரிங்கிறது ஒரு ஊர்.
பண்ணையாரை
அந்த ஊரில் சாரு மசூம்தார் அப்படி ஒரு திட்டத்தை, அழித்தொழிப்பு தான் புரட்சிக்கான தீர்வு. அது வந்து ஸ்பானிஷ் பாசிஸ்டுகளுக்கு எதிராக அங்கே தோன்றியது அழித்தொழிப்பு.
ம்
அனார்கிஸ்டுகள் வந்து அழித்தொழிப்புல ஈடுபடணும்னு அவங்க உலகம் ஃபுல்லாக முடிவெடுத்த ஒரு காலகட்டம் இருந்துச்சுன்னு வைங்களேன்.
அதான்.
அந்த அடிப்படையில் சாரு மஜூம்தார் சொன்னார். அவர் இங்கே வந்தாராம், முந்திரி காட்டுக்குள்ள ஒரு தானே வந்து மீட்டிங் எல்லாம் போட்டாங்க.
ஆமாம்.
அவருடைய பேச்சை கேட்டுக்கொண்டு நாம வந்து பண்ணையார்களை, நில உடைமையாளர்களை அழித்தொழிப்போம், அவங்கள கொன்று போடுவோம்.
ம்
இப்போ பண்ணையார்களை தானே கொன்னா உங்களுக்கு என்ன கோவம்னா, இந்த அரசியல் இருக்கு பார்த்தீங்களா, இது விளங்குறக்கான வழி இல்லை. நீங்க ஈழம் மாதிரியான ஒரு இடத்துக்கு அன்றைக்கு இது வளர்ந்திருந்தால் கொண்டு போய் தமிழ்நாட்டையும் விட்டுருக்கும்.
ம் விட்டுருக்கோம்.
இந்தியாவுடைய பலம் பொருந்திய அதிகாரத்துக்கு முன்பு பண்ணையார்களை கொல்லுவோன்னு நீங்க கிளம்புனீங்கன்னா பண்ணையார் திருப்பி கொல்லுவானா மாட்டானா? நீங்க ஒண்ணுமே இல்லாதவர்கள், காட்டில் மறைந்து வாழக்கூடிய நீங்கள் குண்டு தயாரித்து துப்பாக்கிகள் போலீஸ் ஸ்டேஷன்ல திருடியோ எப்படியோ துப்பாக்கிகளையோ ஆயுதங்களையோ கேதர் பண்ணிட்டு நீங்க ஒரு 10 பண்ணையாரை கொல்றீங்கன்னா பண்ணையார் குடும்பத்தில் இருக்கிறவன் அடுத்து யாரை கொல்லுவான்?
ம்
உங்களை கண்டுபிடிக்க முடியலனா உங்களுடைய உறவினர்கள், நீங்கள் யாருக்காக போராடுகிறீர்களோ அந்த ஏழை பாழைகள், நிலத்துல வேலை செய்யறவங்க, அவன் மேல கோபத்தை காட்டுவான்.
அவன்கிட்ட தான் கோவத்தை காட்டுவான்.
இது வந்து இரண்டு பக்கம், இது ஜனநாயகத்துல ஏற்றுக்கொள்ளவே முடியாத, இது எப்படி இருந்தாலும் ஒரு அரசாங்கம், அது எந்த அரசாங்கம், திமுக அரசாங்கமா இருந்தாலும் இதை விரும்பாது. நீங்க மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டுங்க, நீங்க புரட்சியாளர்கள், அழித்தொழிப்புக்கு நாங்களும் உதவி செய்யறோம்னா ஒரு அரசு சொல்ல முடியும். அப்போ இவர்களுடைய அரசியல்ங்கிறது இந்த லட்சணத்துல தான் இருந்திருக்கு. அவங்க ட்ரெயினுக்கு குண்டு வச்சதாகட்டும், அது எல்லாத்தையும் தானே சொல்றாங்க.
ம் ஆமாம்.
ட்ரெயினுக்கு குண்டு வச்சது நன்மை பேசுவாரா இந்த படத்தை? நான் செகண்ட் பார்ட் அதை தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ட்ரெயினுக்கு குண்டு வச்சாங்கன்னா என்ன ஐடியால வச்சாங்க?
ம்
குண்டை வச்சுட்டு போன் பண்ணி ஸ்டேஷனுக்கே சொன்னார்ல அப்படின்னா, குண்டை எதுக்குடா வச்ச, நீ உனக்கு போன் வேலை செய்யலினா வெடிச்சு தானே போயிருக்கும், அப்படித்தானே ஆச்சு.
ம். ம். அப்படிதானே ஆச்சு.
நான் வந்து குண்டு ஒரு மிரட்டுறக்காக வச்சோம், வச்சுட்டு நாங்கள் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டோம், ஸ்டேஷன்காரன் தான் வந்து கரெக்டாக வந்து எடுக்காம போயிட்டான், வைப்பீங்களாமா?
ம். ம். ஏன்டா நீ குண்டை வைப்பீங்க?
அவன் ஸ்டேஷன்காரன் போன் எடுத்து கரெக்டாக பார்த்துட்டு வந்து அந்த இடத்துல இருந்து குண்டு எடுக்க. இப்போ இந்த மாதிரியான முட்டாள்தனமான வேலைகளை நீங்கள் சினிமாவில் நியாயப்படுத்திடலாம், ரியல் லைஃப்ல எப்படி நியாயப்படுத்துவீங்க? அப்போ எம்ஜிஆருடைய அழித்தொழிப்புங்கிறது நடந்தது. எம்ஜிஆர் அந்த நேரத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தார். அவர் இல்லாமல் யார் இருந்திருந்தாலும் இது மாதிரியான முட்டாள்தனங்களை ஆயுதம் தூக்கி கொண்டு அழித்தொழிப்பு செய்கிறோம்னு சொல்லக்கூடியதெல்லாம் இப்படித்தான் டீல் பண்ண முடியும்.
ஆமாம்,
ஆனால் எம்ஜிஆர் செய்ததுல அவருடைய பங்கு எவ்வளவு, அவருக்கா சிந்திச்சு பண்ணி. இப்ப கலைஞர் இருக்காரு, இதே ஆசாமிகள் வந்து கோர்ட்டுக்கு கொண்டு போகும்போது, மரண தண்டனைக்கு போகும்போது அது மரண தண்டனையிலிருந்து ஆயுள் தண்டனையாக குறைப்பதற்கு ஒரு அரசாங்கமா என்ன செய்யும்?
இல்லை எல்லாரும் விடுதலை பண்ணதே கலைஞர் தானே. தியாகுவை விடுதலை பண்ணதாக இருக்கட்டும், இல்லை மறுக்க சொல்லுங்க, தியாகுவே எழுதியிருக்கார், கலைஞர் தான் விடுதலை பண்ணார்.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கலிபெருமாள்லாம் எனக்கு வந்து நான் தெரிஞ்சுதான் செஞ்சேன், நான் வந்து ஜனாதிபதி கிட்ட அப்படியெல்லாம் வந்து கருணை கோரி எழுத மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் மனைவி மூலமா ஒரு கருணை பெட்டிஷன் எழுதி குடியரசு தலைவருக்கு அனுப்பிட்டாங்க.
ம். ம்.
குடியரசுத் தலைவரே கொடுத்துட்டாருன்னா அது பஞ்சாயத்தாயிரும், கெட்ட பேராயிரும் அப்படிங்கிறதுனால இங்கே அமைச்சரவையில தீர்மானம் போட்டு கலைஞர் வந்து ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணிட்டாரு.
ம். ம்.
பண்ணுனாரா இல்லையா?
ம்.
அதுதானே விஷயம். ஒரு தமிழ்நாட்டு அமைச்சரவையில இதுக்கு ரெசல்யூஷன் போடணும்னு என்ன வேர்த்து வடியுது?
ம்.
யாருமே உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் அவர் செய்தார். அது இவனுங்களுக்கு சொல்லுவதற்கு இவனுங்களுக்கு வாய் வரல. அதை கூட மாற்றி திமுக எல்லாம் ஒண்ணும் பண்ணல, கலைஞர்லாம் ஒண்ணும் பண்ணலன்னு சொல்லக்கூடிய ஆட்கள் செய்த ஆசாமி எம்ஜிஆர் காலத்தில் அன்றைக்கு இருந்த அதிகாரிகள், கேரள அதிகாரிகள் என்னென்ன செய்தார்கள், இந்த ரெட் காரிடார் ஒழிப்பை எவ்வளவு தீவிரத்தன்மையோடு அவர்கள் அணுகினார்கள், எல்லாம் வரலாறு.
ம்.
அதை ஒருத்தன் படமா எடுக்கிறான், அது கொடையுதுன்னா எங்க வாத்தியாருடைய புகழை வந்து நீங்க இருண்ட பக்கத்தையே காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல சினிமா எடுக்கிறவன், அதுவும் நல்ல சினிமா எடுக்கிறவன் பூரா
அவர் தான் லைட்டே ஆன் பண்ணலையே, அப்புறம் அதை தானே காட்ட முடியும்.
சரி அவருடைய வாழ்க்கையுடைய அவருடைய ஆட்சி காலத்துடைய ஒளிமயமான பக்கத்தையெல்லாம் நீங்களாவது ஒரு படம் எடுத்து வெளியிட வேண்டியதானே?
காட்டுங்க. அவரு ம்.
நாங்கெல்லாம் பார்க்க ஆவலா இருக்கோம்.
இல்லை, யார் வந்தாலும் வந்து ஏசி வேணுமா, வேர்த்து வேர்த்து போயிருக்குன்னு நடிகைகள்லாம் பேசுகிறதெல்லாம் வந்து தகவலாக வருதே தவிர, இவர் உழைச்சி சம்பாதிச்சார் கொடுத்தாரு கொடுத்தாருன்னா என்னத்தை உழைச்சி சம்பாதி?
ஒரே ஒரு பாமரனுக்கு, அதாவது வறுமையை ஒழிக்கணும்னா டிக்கியிலிருந்து ஒரு கட்டு பணத்தை எடுத்து கொடுக்கணுங்கிற அளவுல சிம்பிளா யோசிக்கக்கூடிய மூளை தான் அவருடைய மூளை.
ம். ம்.
வறுமையை ஒழிக்கிறதுக்கு நம்மகிட்ட அதிகாரம் இருக்கு,
அது 1000 வருஷத்துக்கு முன்னாடி ராபின்ஹுட் காலத்து சமாச்சாரம்
சமாச்சாரம். நீங்க அதுக்கு உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருக்கு, இதை வைத்து அவர்களுக்கு என்ன செய்யலாம்னு அவரால் யோசிக்க முடியாது. அவருக்கு தெரிஞ்சது அவர் போற வழியில இளநீ வித்துட்டே இருக்காங்கன்னா வண்டியை நிறுத்தி டிக்கியில இருந்து 100 ரூபாய் எடுத்து வை, 1000 ரூபாய் எடுத்து வை, இவ்வளவுதான் அவருடைய யோசனையா இருக்கு.
திட்டங்கள். ம். ம்.
எனக்கு அப்படி கூட இவருடைய வள்ளல் தன்மையை காட்டுங்க, வள்ளல் தன்மையை காட்டுங்கிறேன். இன்னைக்கும் ஆவணங்களா பல பேர் வாங்கியவர்கள், அந்த கொடுத்து சிவந்த கரங்கள்ல இருந்து பயன்பெற்றவர்கள்லாம் சொல்லப்படுவதெல்லாம் யாருன்னா அவருடைய சினிமா துறை அல்லக்கைகளும் அவரோடு நடித்த நடிகைகளும் இவர்களெல்லாம் தான் சென்னையில பல்வேறு இடங்களை வாங்கி கொடுத்து ஏரிகளை எல்லாம் வந்து தன்னுடைய அல்லக்கைகளுக்கு கல்லூரி கட்டுவதற்காக வழங்கினார்.
ம். ம். நடி. ம். ம்.
அதுல அவர்கள் இன்னைக்கு கல்வி தந்தைகளா மாறி இருக்காங்க. நடிகைகளுக்கெல்லாம் கார்டன் கட்டி கொடுத்து ஷூட்டிங் ஸ்டுடியோ கட்டி கொடுப்பதற்காக நிலங்களை வழங்கினார். அவங்க எல்லாம் இன்னைக்கு 10 தலைமுறை 20 தலைமுறைக்கு சென்னையிலேயே சொத்து சேர்த்திட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படியான ஆட்கள் தான் தொடர்ச்சியா பேட்டி கொடுக்குறாங்க. எனக்கு அதை பண்ணினார், இதை பண்ணினார், வீட்டில் கூட்டு ரெட்டை வடம் செயின் நித்தச்சோடு போட்டார், இதுதான் கதையா வருது.
ம்.
இவர்கள் கொடுத்து சிறந்தது கொடுத்து சிவந்ததுன்னா இவங்களுக்கு கொடுத்தா சிவப்பாக தான் செய்யும்,
ம்.
ஜனங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் அழுக்கு படிஞ்சு கருப்பாவது ஆகும்.
ஆமாம்.
இப்போ அதை எவனும் சொல்லவே மாட்டேங்கிறான். நேற்று இன்னொரு மேட்டர் ஒன்று சிக்கிச்சு, சஃபயர் தேட்டர் மேட்டர்.
ம்.
நீங்கள் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, சஃபயர் தேட்டர் ஜெமினி அண்ணா மேம்பாலத்துக்கு கீழே
அதான் அதான். அதாவது திமுக அண்ணா சாலையில் அலுவலகம் வச்சுருக்கு. அதிமுக அலுவலகம் லாயிட்ஸ் ரோட்டுக்குள்ளே இருக்குது, எம்ஜிஆர் கட்டிட்டு போனது. ஜெயலலிதா வந்து 91, 96 ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த அம்மையார் வந்து அண்ணா சாலையிலே ஒரு அலுவலகத்தை கட்டணும்,
அந்த ரோடு சின்னதாக இருக்கு, உள்ள போக முடியலையா?
உள்ளே போக முடியல. அந்த தன்னுடைய வெற்றிக்கு வந்து தன்னுடைய அது ஏன்னா எம்ஜிஆர் கட்டினது இல்லையா, அதனால் அது தேவை கிடையாது.
ம்.
தன்னுடைய இது
அதுவும் இல்லாமல் அதை ஜானகி அம்மையார் தான் கொடுத்துச்சு.
கொடுத்தது, கட்சி கொடுத்தது, அதனால் வந்து நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சபையர் தேட்டரை விலைக்கு வாங்கினாங்க.
ம்.
விலைக்கு வாங்கி அந்த இடம் வந்து அதிமுக கையில் தான் இருக்குது.
சஃபயர் தேட்டர் விலைக்கு வாங்க, சஃபயர் தேட்டர் கூவி கூவி வித்துட்டு இல்லை. இவங்க வழக்கமாக எப்படி வாங்குவாங்க?
அதே தான் கேட்ட மாதிரி அதே மாதிரி தான்.
அமிர்தாஞ்சன் ஓனர்கிட்ட போய் பங்களா கேட்கறது எப்படி? இளையராஜா தம்பி கங்கை அமரன்ட்ட போய் பங்களா கேட்டது எப்படி?
அதான் அந்த அதே மாதிரி அந்த வகையில் இந்த தேட்டரையும் வாங்கிட்டாங்க.
அந்த வகையில்
அதுக்கு பிறகு வந்து ஒரு கூட்டணி பேரத்தில் வந்து பாமக கைமாறினா தான் சொன்னாங்க. அதெல்லாம் கிடையாது, அது அதிமுகவினுடைய அந்த அறக்கட்டளையின் பேரில் தான் இருக்குது.
அறக்கட்டளை பேர்ல தான்.
இப்போ என்னன்னா அந்த சொத்தை வித்துன்றதாக செய்தி வருது.
ம்
ஏன்னா அந்த கட்டுமான பணிகள் நடந்துட்டு இருக்கு.
ம்.
கட்டுமான பணிகள்லாம் எப்படின்னா கீழே வந்து 3 மாடி ஆழத்துக்கு கீழே தோண்டி கீழே பார்க்கிங்லாம் கட்டி இப்போ மேல்தளம் வரைக்கும் வந்துருச்சு, தரைத்தளம் வரைக்கும் கட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ வேலைகள் ஜரூராக நடந்துகிட்டு இருக்கு. உள்ள ஒரு ஈக்காக்கா போக முடியல, முழுக்க முழுக்க வடக்கன்ஸ் தான் வேலை பார்க்குறாங்க.
அதாவது ஜெயலலிதா தன்னுடைய இரும்பு கையை பயன்படுத்தி உழைத்து உழைத்து தனக்கு ஒரு ஆபீஸ் கட்டணும்னு ஆசைப்பட்டு வாங்கிய சஃபயர் தேட்டர் நிலம், அன்றைக்கு இருந்த ஒரு பணிக்கர் வந்து சோழியெல்லாம் உருட்டி பார்த்து இங்க ஆபீஸ் கட்டினீங்கன்னா உங்களுக்கு கிட்னிக்கு ஆபத்து, சுடுகாடா இருந்துச்சு, உங்களுக்கு செட் ஆகாதுன்னு சொன்னதுனால இத்தனை வருடங்கள் ஜெயலலிதா மரணம் அடையும் வரைக்கும் அது வெறும் வேலி மட்டும் போட்டு புதர் மண்டிய காடாக இருந்த அந்த நிலம் edapadi palanisamy அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் ஆன பிறகு இப்போது அங்க கட்டடம் நடந்து கொண்டிருக்கிறதுனா இப்ப யார் பேரில் அந்த நிலம் இருக்கிறது அப்படிங்கிறத ரத்தத்தின் ரத்தங்கள் தான் கேட்கணும்.
ம். ம். இது வந்து முன்னாடி சுடுகாடாக இருந்திருக்கு. ம். நிலம் உட்காந்து வித்துட்டாரு. இல்லை, இப்போ அது ஒரு அதிமுக அலுவலகம் கட்டுறோம் அப்படின்னா edapadi palanisamy பெருமையாக அறிவித்து கால்கோள் விழா எல்லா கோள் விழாவும் நடத்தி அங்கே வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டு நமது அம்மாவை வந்து போட்டிருப்பாங்க.
ம்.
அது இது மாதிரி இந்த மாதிரி செய்தியும் வரல.
அதுவுமே கூட அந்த நிலம் அப்ப கட்சி அலுவலகம் கட்டுவதற்காக வாங்குறதுனா அதிமுக அறக்கட்டளையின் பேர்ல யாரோ ஒருத்தர் பேர்ல தான் இருக்கணும். அன்னைக்கு அந்த அவருடைய அந்த அம்மாவுடைய பிஏவா இருந்தவர், செல்வாக்கா இருந்தவர், அவர் பேர்ல தான் அதை வந்து
சங்கரலிங்கம் பையன் பேரில் தான் இருக்குது. அவர் தான் அந்த அறக்கட்டளை பார்த்துட்டு இருக்கு, பூங்குன்றன்னு நினைக்கிறேன், அவர் பேர் தான் இருக்குது.
பூங்குன்றனா ம்
இப்போ அவர் தான் தெளிவுபடுத்தணும். ஏன்னா இப்போ அந்த இடத்த வந்து யார் விற்றது?
ம்
ஏன்னா நம்ம போய் விசாரித்தோம்னா அது சேட்டு கட்டிகிட்டு இருக்காருங்கிறாங்க.
ம்
அங்கே இருக்கிற வடக்க தொழிலாளிகிட்ட போய் யார் கட்டுறதுன்னு கேட்டால் டெல்லியில் அது மாதிரி ஒரு சேட்டு தான் கட்டிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறாங்க.
டெல்லியில் ஒரு சேட்டுன்னுங்களே அது மாதிரியா?
அப்போ என்ன கட்டுறாங்கன்னு தெரியல. அப்போ வந்து அதிமுக தொண்டர்களுக்கு தெரியாமல் அதிமுக சொத்தை விற்று தின்னுட்டு இருக்காங்களா?
ம்
அது தெரிய வரணும். இப்போ வந்து இந்த மாதிரி எம்ஜிஆருக்காக பொங்கக்கூடிய உடம்புலேயே அதிமுக ரத்தம் ஓடக்கூடிய தொண்டர்லாம் வந்து போன்றவர்கள்லாம் வந்து என்ன கேட்கணும்னா, சொத்தை எங்கடா எங்கள் அம்மா வந்து சம்பாரித்து உழைச்சி சம்பாரித்த காசுடா, எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வந்து காவிரி தாய் சம்பாதிச்சாங்க தெரியுமா, அவங்கள வந்து அந்த காசுலாம் வந்து இப்படி பண்ணுறீங்களாடா அப்படின்னு போய் நியாயத்தை அங்கே கேட்கணும்.
புழு சட்டை மாறன் போன்றவர்கள்லாம் போய்
அதை விட்டுவிட்டு போய் வந்து வெற்றிமாறன்ட்ட போய் நியாயம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, வெற்றிமாறனை நோண்டுவதன் மூலமா என்னன்னா பின்னாடி வருவாங்கல்ல.
ம்
இப்ப வெற்றிமாறன் யார், முருகன் யார், கணபதியின் தம்பி, கணபதி பார்வதி மைந்தன்கிற மாதிரி வெற்றிமாறன் கஞ்சா சவுக்கு சங்கருடைய நண்பர்.
அதான் அதான் ம்
இவன் யாரு? இவனும் அதே சவுக்கு சங்கருடைய கிளாஸ்மேட்டு.
ஆமாம்,
இப்ப இவன் அடிச்சான்னா வெற்றிமாறன் நேரடியா யார்கிட்ட பேசுவாரு?
அவர்கிட்ட தான் பேசுவார் சங்கர்கிட்ட.
ஏன் உங்க நண்பர் நம்மளை தாக்குகிறார் அப்படின்னோன்னா அது அப்படிதான் தாக்கும்.
இப்படி ம் ம்
2 பிஸ்கெட் போட்டோம்னாவே அது அமைதியாயிரும்.
ஓகே, அது ரூட்டை பிடிச்சி ம்
அது போட வேண்டிய பிஸ்கெட் எதுன்னு அவர் சொல்லுவாரு. அப்போ ப்ரொடியூசரை அவர் கை காட்டுவார், ப்ரொடியூசர் புளு சட்டைக்கு வருவார். இதுதான் பேட்டர்ன்.
ரூட்டு. ம்
இது வீடியோவில் போட்டால் பெரிய பிரச்சனையாகும். ஏன்னா வீடியோவில் போட்டால் உண்மையிலேயே படத்துக்கு எதிராக லட்சக்கணக்கில் பார்த்துருவாங்கல்ல, அது போய் சேரணும்.
2K kids team போயிடும்.
நம்மளுடைய நோக்கம் படத்தை நோண்டுவதல்ல, டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் ஒரு சிக்னல் கொடுப்பது.
ம் ம்
அதுக்கு ட்விட்டரில் இந்த மாதிரி ரைட்டப் போட்டால் போதும் அப்படிங்கிற அளவில் இந்த வேலையை பார்க்குறாங்க.
ம்
கூடிய சீக்கிரம் அது டீலுக்கு வந்துரும் பாருங்க.
ம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.